ஓகே, அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நம்ம வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் சார்பாக ஜோதிட கருத்து பட்டறை work shop, astrology work shop வந்து இந்த குன்னத்தூர் கூட்டு ரோட்டில் ஆரணி வட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்ம ஏற்பாடு செய்துள்ள வாஸ்து ஜோதிடர் திரு பிரகாஷ் எம்டெக் அவர்களுக்கு நம்மளுடைய வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் சார்பாக ஒரு பெரிய பாராட்டத்திலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்றது வந்து ஈஸி கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ பாருங்க, இவரு நிறைய பேரை கூப்பிட்டுருக்காரு. இருந்தாலும் வந்து நிறைய பேர் வந்து நம்ம பார்ட்டிசிபேஷன் வராதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு என்ன இல்லை. ஃபர்ஸ்ட் இது மாதிரி ரெண்டு மூணு கூட்டங்களை நம்ம தைரியமா கூட்டிட்டு அதை நீங்க வந்து பப்ளிஷ் பண்ணும்போது மூணாவது கூட்டத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா நான் என்ன நான் வரேன் சார் நான் வரேன் சார்னு கண்டிப்பா வருவாங்க.
இடம் பத்தாது, இடம் பத்தாது.
இடம் பத்தாது, இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு பெரிய மண்டபத்துக்கு போயிடக்கூடாது. மறுபடியும் இதுலயே தான் நடத்தணும். அப்பதான் எப்பவுமே வந்து ஒரு அப்பதான் ஜனங்களுக்கு தெரியும்.
கூட்டம் வரும்.
இப்போ ஏன்னா இந்த இப்ப இதனுடைய நோக்கம் என்ன, நம்ம சங்கத்தினுடைய நோக்கம் என்னன்னா, இப்ப வேலூர்ல இருந்து இவ்வளவு பேர் நம்ம ஏன் வந்து இருக்கிறோம் அப்படின்னா, சங்கத்தை வந்து வேலூர்லயே வைக்காம இந்த சுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு ரீச் ஆகணும், ஜோதிட அவேர்னஸ் வரணும். முக்கியமா ஏற்பாடு செய்துள்ள பிரகாஷ் போன்றவர்கள் வந்து இந்த இடத்துல இன்னும் நல்லா ஷைன் ஆகணும். இதுதான் மெயின் ரீசனே, வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ ஒரு ஜோதிட சங்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோதிடர்களும் அவர்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை வந்து தெரிவிக்கணும்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கணும். நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தா தான் அப்ப இண்டிவிஜுவாலிட்டியை தெரிவிக்க முடியும். இப்போ நம்ம தெரிவிக்க எனக்கு என்னெல்லாம் முடியாது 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 உட்காந்துனே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் உட்காந்துனே தான் இருப்பாங்க, வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. அப்ப அந்த வெளியே வர வைக்க வேண்டியதுதான் நம்ம சங்கத்தினுடைய பொறுப்பு. அப்ப சங்கம் வந்து ஏற்பாடு செய்து இப்போ கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி கண்ணமங்கலத்துல நடத்தணும். நம்ம சேட்டு அவர்கள் பிரமாதமா நடத்தினார். மூணு மாசம் ஆச்சா? ஆறு மாசம் இல்ல, ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. அப்போ அப்ப சீக்கிரம் நடத்தணும் நீங்க. என்ன பிரமாதமா நடத்தினார், அருமையா நடத்தினார், ரொம்ப சிறப்பா இருந்தது. ஸோ அப்போ அதை பார்த்துட்டு என்ன அது நம்ம பிரகாஷ் கண்டிப்பா நாமளும் நடத்தியே ஆகணும் அப்படின்னு ஒரு வெறி வருது. ஏன் நல்லது என்று கேட்டா அப்பதான் அந்த பக்கத்துல சேட்டு பார்த்தாங்க, அந்த கடைக்காரர், என்னப்பா உங்க கடைக்கு நிறைய பேர் வந்துட்டு போயினே இருக்கிறாங்களே, என்ன சமாச்சாரம், என்ன விசேஷம் என்ன விசேஷம்னு. எல்லாமே ஜோதிடர்கள்னா ஓ இவ்வளவு ஜோதிடர்கள் இருக்காங்களா அப்படின்னு அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது நிறைய பேருக்கு. சோ இந்த மாதிரி ஜோதிடர்கள் ஆஹ் ஆமா, இப்ப இந்த இடத்துல கூட இவ்வளவு பேர் வந்தாங்க, இன்னும் தெரியலையே பிரகாஷுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சு, பொண்ணு கண்ணு கொடுக்க வராங்க அப்படின்னு.
அதான் உண்மை, அதான் உண்மை சார், அதான் உண்மை. உண்மை சார். அது நாலு பேர் கேட்டாங்கன்னா என்கிட்ட கேட்டாங்க.
ஆமா, பொண்ணு கண்ணு கொடுக்க வராங்களோன்னு, அதுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சப்பா அப்படின்னு. அப்ப கல்யாணம் ஆனாலும் தொழில ஒரு ப்ரொமோஷன். கல்யாணம் என்பது சந்தோஷம். கல்யாணத்தினுடைய டைரக்ட் மீனிங் என்னன்னா சந்தோஷம்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப இந்த சந்தோஷம் வந்து நிறைய டெவலப் ஆகணும்னா இது மாதிரியான சின்ன சின்ன மீட்டிங்ஸ், சின்ன சின்ன கருத்து பட்டறைகள், சின்ன சின்ன கலந்துரையாடல்கள் நிறைய பண்ணிட்டே இருக்கணும். இப்போ வரும்போது கார்ல வரும்போது பேசிட்டே வந்தோம். அவர் சக்திவேல் சொன்னாரு, இந்த கௌதாரி வந்து சாதாரண ஆள் இல்லை சார், அது வந்து ஃப்ரீயா இருக்கும், அதுக்கு வந்து சாப்பாடு கிடைச்சிருது, அது வந்து
உட்காருங்களா?
ஏன் உட்காந்து பேசலாமா?
ஆ, நீங்க உட்காந்துக்கோங்க சார். சார்
எல்லாமே உட்காந்து கூட பேசலாம்.
ஆ, உடனே உட்காந்துக்கலாம்.
என்னக்குது
எதுக்கு?
உட்காந்து பேசுங்க சார்.
ஆஹ்
உட்காருங்க. எதுக்கு நான் உட்காந்து தெரியல.
சொல்லிட்டு வந்தாரு. அப்போ கௌதாரிக்குரிய நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. அந்த நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, அவங்களுக்கு வரைக்கும் சாப்பாடு சந்தோஷத்துல மயங்கிடுவாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியாம அவங்க இனத்தாரு அவங்க கூட்டத்துல டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அது எப்படின்னு கௌதாரியோட குணத்தை சொல்றாரு. அப்போ ஒவ்வொரு பச்சை, ஒவ்வொரு பறவை, ஒவ்வொரு சமித்து, இதுல ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு சூட்சுமங்கள் இருக்கு. இந்த சூட்சுமங்கள் எப்படி தெரியும்? இந்த கலந்துரையாடலா பண்ணும்போதுதான் தெரியுமே தவிர இல்லைன்னா சாதாரணமா நமக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்ப இது வந்து கருத்து பட்டறை தான். இது ஒருத்தரே பேசணும் கொள்ளணும்னு அவசியம் இல்லை, யார் வேணாலும் பேசலாம். இப்ப வந்து யார் யார் பேசணும்னு அவங்கவுங்க கருத்துக்களை வந்து முன்னின்று பேசுறவங்க தாராளமா பேசலாம். Welcome.
எல்லாருமே அந்த பத்து நிமிஷம் அவ்வளோதான்.
எல்லாமே ஒரு பத்து நிமிஷமாவது பேசுற மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கலாம்.
ஏதோ ஒன்று அவருக்கு என்ன தோணுதோ ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டாங்க.
ஓகேங்களா? சரி, இப்போ நான் எப்படி முதல்ல ஆரம்பிச்சேன். அதனால இப்போ இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வரவேற்பையும் நல்கிறேன். ஐயா ஈஸ்வர ஐயா நம்மளுடைய சங்கத்தினுடைய ரொம்ப பயனர், முன்னோடி. நிறைய வயசாகி போச்சு, எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆகி போச்சு. எண்பத்தி எட்டா சார்?
ஏஜா eighty eight.
ஆ Eight eight double eight. ஆமா ஆமா டபுள் எயிட்.
எயிட் எயிட் பதினெட்டு ஆகிடும்.
அதுக்கு முன்னாடி பதினெட்டு வயசு எங்கு மாதிரி இவரு என்ன.
ஆ, அதான் உண்மை.
ஸோ இந்த ஏஜ்லயும் ஏதோ ஒரு கருத்தரங்கு நடக்குது, சும்மாவாவது நம்ம தலையை காட்டணும். இது அதாவது இந்த வயசுலயும் அந்த கத் அதை என்ன என்ன பேசுறாங்க அது தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஒரு ஆவல் இருக்கு இல்லையா, அந்த ஆவல் தான் பெரிய பாராட்டுக்குரியது. ஸோ இது மாதிரி போது பெரும் கலைஞர்கள் வரும்போது நமக்கு உண்மையில நமக்கு ஐயோ நம்ம ஏன் இன்னும் கம்முனேக்கிறோம், நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய பண்ணணும் அப்படின்னு அந்த சிந்தனை வந்து நமக்கு தூண்டும். ஸோ இவங்க எல்லாம் வர்றது நமக்கு சந்தோஷம், இவரை வரவேற்கிறோம். அடுத்து அவருக்கு சன்னு இவரு இவரு கூட சேர்ந்து சேர்ந்து என்ன ஆச்சு, இவரும் என்னன்னா இப்போ அப்பெல்லாம் நாலு இருக்குது சார், கேந்திரம் சார், திரிகோணம் சார் அப்படின்னு அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாரு. கேந்திரம் திரிகோணம் அன்னைக்கு எனக்கே ஆச்சரியமாச்சு, ஓ இவர் ஜாதகத்தை பார்த்து பார்த்தே இவர் கேந்திரம் திரிகோணத்தை பார்த்துட்டாரு போல இருக்குது அப்படின்னு. சோ அந்த சிந்தனை இருக்கு, இருக்க பயம் வர்றதுக்கு, யார் என்ன சொல்லுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ நம்ம மாட்டின்னு முழிப்போமோ, இந்த பயமே கூடாது. தப்பு தப்பு தப்பா சொல்லுங்க. ஜோசியத்தே சொல்லணும்னா எவ்வளவுக்கு எவ்வளவு தப்பா சொல்லணுமோ அவளுக்கு எவ்வளவு தப்பா சொல்லுங்க, அதான் அவனுக்கு பலன் கேட்கறவனுக்கு.
ஆமா, எதுக்கு வரோம்?
நமக்கு என்ன வந்துச்சு? அதாவது இது வந்து கருத்து பட்டறை. ஏன்னா உங்க தைரியத்துக்கு சொல்றேன். இப்போ என்ன ஒண்ணு பத்து வீடு கட்டுறவனே நீ வீடே கட்ட மாட்டேன்னு கூட சொல்லுங்க, வீடே கட்ட மாட்டாதவனே பத்து வீடு கட்டுவேன்னு கூட சொல்லுங்க,
அதான் அதான் உண்மை ஐயா. நடந்தா நடந்துடலாம், நம்ம வாழ்க்கை
நடந்தலாம். உங்களுக்கு வீடே கட்டாதவங்க கூட பத்து வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு.
கரெக்டாக வாய்ப்பு வந்துடலாம், சொல்ல முடியாது.
ஆனா எண்ணங்கள் வந்து கிளியரா வச்சுட்டு நம்ம சொல்லும் போது அது அப்படியே பலிக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்தது வரவேற்குது. அடுத்தபடியாக சரளா அம்மா, அவங்க தங்கச்சி வரேன்னாங்க, என்னன்னு தெரியல, வந்து பேசுறதுதான் பெரிய மகிழ்ச்சியை குறிக்குது. ஆனாலும் இந்த மீட்டிங்ல நான் பேசுறேன்னு முதல்ல ஃபர்ஸ்ட் பேர் கொடுத்துட்டாங்க இனிஷியலாவே, ரொம்ப மகிழ்ச்சி. அதை பார்த்துட்டு சத்தீஸ்வரி அம்மா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என் பேரையும் சேர்த்துங்கோ அப்படின்னாங்க. சத்தீஸ்வரி அம்மா வந்ததும் மகிழ்ச்சி என்ன கேட்டா. ஏன்னா நம்ம பேசுவோம், ஏன்னா நான் தான் சொல்றேன், இப்படிதான் பேசணும் அப்படிதான் பேசணும்னு there is no hard and fast rule, எதுவுமே ரூலே கிடையாது ஜோசியத்துல மட்டும். யார் எது வேணாலும் பேசலாம். இப்போ நம்ம போற பாதை கரெக்டு தான் சொல்லும்போது காலரை தூக்கி விட்டுக்குவோம். ஸோ இந்த சிஸ்டத்துல வந்து நம்ம அப்டேஷன் வந்தோம்னா இது மாதிரி கலந்துரையாடல் மட்டும் தான் வரும். ஸோ அதனால வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சிமா. அடுத்து நம்ம ஜெயராஜ அவர்கள் வந்து சங்க பொருளாளர், பொருளாளர் பொருளாளர் பதவி இல்லாத கூட பொருளாளர் தான் அவங்க. என்ன ஏன்னா பொருள் இல்லைன்னா யார் வேணாலும் கேட்கலாம், ஆனா பொருளாளர். ஸோ அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு. ஏன்னா பொருள் நான் தரேன், யாருன்னா இல்லைன்னா தரேன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சிந்தனை இருக்கு. அதனால எப்பொழுதுமே பொருளாளர் தான் அவங்க. ஆமா, அந்த மனம் தான் வேணும். என்ன நமக்கு ஒன்றும் யாரும் கேட்கல, அதுக்கும் கேட்காதீங்க யாரும் இருக்காங்க, கொடுக்கும் வல்ல இல்லை அவங்க, அதுல ஒண்ணும் இல்லை. அவங்க நம்ம சங்கத்துக்கு வந்து பேச்சாளர் லிஸ்ட்ல வரல, நான் பதிமூணாம் தேதி மெட்ராஸ் போவேன்னு சொன்னாங்க. பதிமூணாம் தேதி மெட்ராஸ் போறதுன்னா இருந்தீங்கன்னா வாங்க அப்படின்னு. ஆனா கரெக்டா இது வரேன்னு சொல்லுவேன், சரி இருக்கிறேங்க போல இருக்குது ஹெட் குவார்டர்ல தான் அப்படின்னு. ஸோ அவங்க வந்தது மிக்க மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சக்திவேல் ஐயா அவர்கள். சக்திவேல் ஐயா அவர்கள் சாத்தூர் சக்திவேல் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வராரு. அப்போ விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நம்ம ஆரணிக்கு குன்னத்தூருக்கு வராருன்னா இது என்ன என்னத்தை நம்ம சொல்லிடுவோம், அது என்னத்தையா இவர் கேட்க வராரு அப்படின்னு வரும்போது நமக்கு பயம் உணர்வு வருது. அப்போ இவர் கேட்கறதுக்காவது நம்ம ஏதாவது சொல்லணுமேன்னு, இவர் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்ததுக்கு கேட்கறதுக்காகவாது ஏதாவது ஒரு கருத்தை சொல்லியே ஆகணும் அப்படின்னு அந்த ஒரு சிந்தனை வரும். ஸோ அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து வந்தது பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம சங்கத்துக்கு கிடைத்த ஒரு சந்தோஷம்னே சொல்லலாம். ஸோ நம்ம ஏற்பாட்டாளருக்கு கிடைத்த ஒரு மகிழ்ச்சியும் சொல்லலாம். ஸோ அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக நம்ம சதீஷ் ஆந்திரா மா டிஸ்ட்ரிக்ட் மா மாநிலம் விட்டு மாநிலம் வந்திருக்காரு.
தான் பேசுவாரா சார்?
தெலுங்குல தான் பேசுவாரு. என்ன சித்தூர்ல இருந்து வந்திருக்கார் நம்மளுடைய சங்க கருத்தரை பட்டறைக்கு. அவரை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக ஆம்பூர்ல இருந்து அசோகன் வந்திருக்கார். என்ன ஆம்பூர்ல இருந்து இப்படி குறுக்காலேயே வந்துட்டாரு. அவரு பள்ளிக்கொண்டாக்குள்ள நுழைஞ்சு இப்படி நுழைஞ்சு நுழைஞ்சு சைட்லயே வந்துட்டார். அப்படி இருந்தாலும் கனியம்பாடி வந்து தான் வந்தாகணும் இல்லையா? ஆமா, ஆஹ் கனியம்பாடி வந்து தான் வரணும்.
வந்து கனிமொழி
ஸோ அதனால இது டக்குன்னு இப்படி இந்த பக்கம் இங்க கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கு. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையை தாண்டிலாம் வர முடியாது. அதனால இப்படி சுத்தி தான் வந்தாகணும். ஸோ அவரையும் வருக வருக என வர இருக்கிறோம். அடுத்தபடியாக நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டம் இல்லையா?
திருவாரூர் திருவாரூர் மாவட்டம்
திருவாரூர் மாவட்டமே ஆஹ் இப்போ புதுசாக ஆயிடுச்சு. ஆஹா திருவாரூர் மாவட்டம், திருவாரூர்ல இருந்து வராரு. திருவாரூர் வந்து தியாகராஜ பெருமாள் உன்னோட பெரிய ஆராதனை, ஆஹ்
ஆராதனை ஆராதனை தீபாவளி கழிச்சு இல்லையா?
தீபாவளி கழிச்சு தி தியாகராஜ ஆராதனை பண்ண இடத்துல தியாகராஜர் வந்து ஆமா ஆமா சிவலிங்கம் அங்க இருக்கு.
திருவாரூர் தேர் அதுவும் சொல்லிடலாம்.
அதே நேரம் சுவாமிக்கு வந்து உருவம் இருக்கு தியாகராஜர்னு இல்லையா? உருவம் உள்ள இப்ப எப்படி நடராஜர் பிச்சாண்டவர் மாதிரி சுவாமிக்கு தியாகராஜர் உருவத்தை கொடுத்த ஊர் அந்த ஊரு. இந்த திருவாரூர் வந்து தேருக்கு அழகு, திருவாரூர் தேருன்னு. நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து வேகமா மெட்ராஸுக்கு போயிடுறாரு. போயிட்டு அங்க ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணிட்டு பிறகு திருவாரூர் தேர் வந்து அவர் மனசுல ஞாபகம் வந்துடுது, தியாகராஜ சுவாமிகளுடைய தேர் வருமே நம்ம பார்க்கணுமேன்னு. அதனால அப்படியே நடந்தே வராரு. கண்ணுல கண்ணு வேற போயிடுது, அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு அட்ராக்டிவ் பாயிண்ட் வந்து திருவாரூர் தேர் உள்ள இது கமலாலயம், கமல கமலாலயம் கமலாலயம் இல்ல கமலக்குளம், கமலா கமலாலய குளம், ஆஹ் கமலாலய குளம். ஸோ அந்த குளத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், பியூட்டிஃபுல் குளம். நம்ம நானும் அசோகெல்லாம் போயிட்டு முன்ன போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வந்தோம். என்ன அவ்வளோ பியூட்டிஃபுல்லான குளம். எல்லாரும் திருவாரூர் வந்து பார்க்க வேண்டிய ஸ்தலம். திருவாரூர்ல ஏகப்பட்ட உள்ள ஏகப்பட்ட சன்னதிகள் இருக்கு. ஒவ்வொரு சன்னதியும் ஒவ்வொரு சிறப்புகள் வாய்ந்தது. அதனால திருவாரூர் வந்து அப்பேற்பட்ட ஊர்ல இருந்து எல்லாரும் தியாகராஜரை பார்க்க போவோம். அவரு அந்த ஊர்ல இருந்து தியாகராஜனுடைய சார்பாக ரெப்ரசன்டேட்டிவாக அவர் வந்திருக்கார் நம்ம தினேஷ் அவர்கள். ஸோ அவருக்கு நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம், வருக வருக என்கிறோம். அடுத்தபடியாக நம்ம தஞ்சாவூர் சாம்ராட், ஜோதிட சாம்ராட் அவர்கள் வந்திருக்கார். நேற்று நைட்டு நேற்று நைட்டே கிளம்பி ராத்திரியோட ராத்திரியா வெடிகாலமே வந்து குன்னத்தூர்ல வந்து உக்காந்துட்டார். அவருக்கு தெரியவே தெரியாது பாவம், குன்னத்தூர்னா எங்க இருக்குது ஏதுக்குது என்னன்னு தெரியாது. அப்படி இருந்து அடிச்சு புடிச்சு வந்திருக்காருன்னா அவரு பாராட்ட வேண்டியதுதான். ஸோ தஞ்சாவூர்ல இருந்து இந்த, அதாவது ஒரு சாதாரணமா இப்ப நம்ம வேலூர்ல இருந்து வர்றதுக்கே முடியாத நிறைய பேரால முடியல முடியலன்னு சொல்லிங்கிறோம். எங்க எங்க இருக்குது குன்னத்தூர், எங்க இருக்குது எங்க இருக்குதுன்னு வேலூர்காரங்களே கேட்கறாங்க. எனக்கே அசிங்கமா இருக்குது.
நீங்க நாலஞ்சு
குன்றத்தூர் இருக்குது, அதனால கன்ஃபியூஷன் தான்.
என்ன இல்ல
கல்பாக்கத்துல ஒரு குன்றத்தூர் இருக்குது, மெட்ராஸ்ல குன்றத்தூர் ஒண்ணு இருக்குது.
அங்கேயா போவோம் மெட்ராஸுக்கு. நம்ம
வேலூர் வேலூர்ல இருந்து ஆரணி மெயின் ரோட்ல இருக்கிற குன்னத்தூர்னு சொன்னா இதுதான், இதை விட்டா வேற இல்லை.
வேலை சொன்னா இல்ல.
என்ன இது இதுக்கு எத்தனை முறை இது சொல்லும் போது என்னன்னா, உண்மையிலே உங்களுக்கு ஜோதிடத்துல ஆர்வம் இருக்கா இல்லையா, நம்ம ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடுறோமான்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு சம்டைம்ஸ்.
இப்போ வேற லொகேஷன்லாம் வேற அனுப்பிடுறேன்.
ஆஹ் இது லொகேஷன் வேற அனுப்பிச்சிருக்காரு அழகா.
எத்தனை கிலோமீட்டர்னு தெளிவா தெரிஞ்சிருப்பாரு.
அது ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வேற அனுப்பிச்சாரு, மூ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேற மறுபடியும் அனுப்பிச்சாரு, எல்லா குழுக்களையும் அனுப்பிச்சிருக்காரு.
அதை நான் கிளீனா கிளீனா இல்லைன்னு சொன்னவர் மறுபடியும் ஒரு முறை அனுப்பிச்சாரு.
எனக்கு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
நான் பார்த்தேன்.
ஒரு இப்ப பாருங்க, என்னை கூட்டினே வரல, நான் வந்துருக்கேன் பாருங்க.
நீங்க தான் சிறப்பு விருந்தினர்.
சிறப்பு இருந்தது. அதனால நீங்களா வந்துட்டீங்க. யோசிச்சு உங்களை கூட்டிட்டு வந்துடுச்சு.
அவங்க அவங்க ஜோதிடருக்கு ஜோதிடர்,
அதனால கூட்டிட்டு வந்தேன்.
ஜோதிடர் பார்க்கறதுக்கு
ஜோதிடருக்கு ஜோதிடர், அதனால வந்து வருவாங்க அவங்க.
நல்லா பாட்டு பாருங்க, நல்லா பாருங்க.
என்ன சரி, சோ தஞ்சாவூர்ல இருந்து வந்த ஐயா நம்ம வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வோம்.
இன்ன வரைக்கும் பேச கை இல்ல.
ஆமா ஆமா, தஞ்சாவூர் பொம்மைனா அப்படிதான் இருக்கும்.
தஞ்சாவூர்னு சொன்னா அந்த கை தட்டிட்டோம்.
எனக்கு தஞ்சாவூர் பொம்மை வேற வாங்கி கொடுத்தாரு கோயில்ல, ரெண்டு பிளாஸ்டிக் பொம்மை. அதை வாங்கி வந்து எங்க அம்மா கொடுத்த உடனே அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. என்ன அவங்க எங்க அம்மா என்ன நைன்டி பிளஸ் நைன்டி எயிட்டு, என்ன அவங்களுக்கு இந்த தஞ்சாவூர் பொம்மையை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாகுது தெரியும். என்ன ஸோ ஆனா அந்த மகிழ்ச்சி தஞ்சா தஞ்சாவூர்னு சொல்லும் போதே மகிழ்ச்சி. அதுவும் அந்த பொம்மையை பார்க்கும்போது இன்னும் கண்டு சரி, அதாவது வருத்தமா இருக்கிறவங்க கூட சிரிப்பான், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது.
தலையாட்டு பொம்மையா சரியா?
ஆஹ் தலையாட்டு பொம்மை என்ன.
தலையாட்டு பொம்மையா?
ஆமா, சோ அது வந்து அது இயற்கையிலேயே அந்த ஒரு அட்ராக்டிவ் வந்து அங்க இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சோ அடுத்தபடியாக நம்ம கல்பாக்கத்திலிருந்து ஐயா அவர்கள் ஆட்சிலிங்கம் வந்திருக்கார். கல்பாக்கத்திலிருந்து அட்டாமிக் பவர், இந்த அட்டாமிக் பவர்ல புரோட்டான் அண்ட் நியூட்ரான்ஸ் வந்து வெடிக்கும். அவர் பேசும்போது தான் வெடிக்கும், கம்முன்னு இருக்கும்போது தெரியாது.
ஆமா,
அட்டாமிக் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கும் அந்த அட்டாமிக் அல வெடி வச்சாதான் வெடிக்கும் டமால் டுமில்னு.
அதனால
அவர் பேசும்போது தான் அது தெரியும், என்ன அது வரைக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு ஜோதிடத்துல க வல்லவர்.
ஆர்வம்.
இன்னும் ஒண்ணு, அவர் அவர் வந்து இது மாதிரி டிஸ்கரேஜ் பண்றதுக்கு எது ஆப்போசிட் ஏழாம் பாவம் இருக்கு.
இப்ப வேலூர்ல பிரான்ச் ஒண்ணு இருக்குது அவருக்கு.
இந்த ஏழாம் பாவம் போட்டு தள்ளுது. என்ன பண்ணுவார் பாவம் மனுஷன், என்ன நாமளும் பிடிச்சி இழுக்கிறோம், என்ன இருந்தாலும் விடல. ஏழாம் பாவம்,
நான் காலையில வந்துட்டு இருப்பேன், அவர் தான் லேட் போயிட்டாரு.
ஏழாம் பாவத்தினுடைய பிளஸ் மைனஸ் அவர் ஃபேஸ் பண்ணி ஆகணும். பட் இருந்தாலும் இது இதுக்கு அதாவது துன்பத்திலும் இன்பம் சொல்ற மாதிரி ஏழாம் பாவம் என்ன, அதனால வேற வழி இல்லை. ஏழாம் பாவம் வந்து ஒன்று இருக்கிறது ஒரு விதத்துல துன்பத்திலும் இன்பம்னு சொல்ற மாதிரி.
அப்படியே ஏழு நாட்டு சனி மாதிரி பிடிச்சிருது.
காலையிலே வந்துருக்கு.
ஏழரை நாட்டு சனியாவது ஏழரை வருஷம் தான் பிடிக்கும், மீதி இருபத்தி ரெண்டரை வருஷம் விட்டுடும்.
இது அக்ரிமெண்ட் சார்.
சரி, ஓகே. ஸோ ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நம்ம இந்த ஏற்பாட்டுக்கு பிரகாஷ் அவர்கள் செஞ்சாலும் பிரகாஷுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் நம்ம ஜோதிட தளபதி சேட்டு அவர்கள். என்ன அவர்கள் வந்து கண்ணமங்கலத்திலிருந்து நடந்தே கூட வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன இங்கிருந்து இருந்தாலும் வந்து முன்னாடி இருந்து நான் வரும்போதே கண்ணமங்கலம் ஆபீஸ் ஒரு பார்வை பார்த்தேன்.
அதான் உண்மை.
அந்த கொங்கராம்பட்டில் மூடிட்டு இருந்தது. அப்பா சரி மூடிட்டு இருந்துச்சுன்னா இவர் கிளம்பிட்டாருன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணேன். சந்தோஷமா இருந்தது. சரி ரைட் ஓகே, நீங்க இங்கதான் இருக்கீங்கன்னு முடிவாச்சு. ஸோ இது மாதிரி உறுதுணையா இப்போ ஏன்னா ஒருத்தர் செய்யும் போது பக்கத்துல இருந்து உங்களால முடியும்னு சொல்லிட்டு கம்முன்னு உட்கார்ந்து இருந்தா கூட பரவாயில்ல. என்ன அந்த முடியும்னு சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும், அந்த
சுடர் விளக்காக ஆகினாலும்
தூண்டு தூண்டு தூண்டுகோல் தூண்டுகோல்
தூண்டுகோல் வேணும்,
எரியத்துக்கு தூண்டுகோல்
தூண்டுகோல் வேணும். அப்போ இவர் விளக்காக இருந்தாலும் தூண்டுகோல் வந்து அவசியம் கண்டிப்பாக.
தேவை.
இந்த தூண்டுகோலாக இருக்கக்கூடிய நம்ம சேட்டு ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாரும்
நன்றி. ஐயா அவர்கள் ஜோதிட தளபதி, நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா செவ்வாயோட டாமினேட்டட். நான் எப்படி தளபதினு பட்டம் கொடுத்தேன் கட்சியில பார்த்தா எனக்கு செவ்வாய் டாமினேட்டட் சார், செவ்வாய் செவ்வாயோட பலம் தான் அதிகமா இருக்கு ஜாதகத்திலேயேன்றாரு. ஸோ மேஷ லக்னம்னு சொன்னீங்க இல்ல, விருச்சிக
விருச்சி விருச்சி இல்லை,
சரி லக்னம்.
லக்னம், செவ்வாய் செவ்வாயோட லக்னம். சரி, அடுத்தபடியாக இந்த சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ண நம்ம பிரகாஷ் அவர்களுக்கு எல்லாருமே நம்ம சேர்ந்து நன்றியை சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த மாதிரி பற்பல பல மீட்டிங் நடக்கணும்.
ஆமா,
இதனுடைய மீட்டிங்கோட சாராம்சங்களை ஒரு நாலஞ்சு போட்டோ கிளிப்ஸை நீங்க வந்து ஃபேஸ்புக்கில் நீங்க எல்லாம் ஷேர் பண்ணுங்க.
கட்டாயம்
பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த ஜோ ஆரணி, போலூர், வந்தவாசி இந்த ஏரியாவில் இருக்கிற ஜோதிடர்கள்லாம் ஒன்றா ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக வந்துருவாங்க, வராமல் இருக்க மாட்டாங்க நிச்சயமா. அப்போ ஒன்றா ஒன்று ஒரு கெட்டு டுகெதர் பண்றது ஒரு நல்லது தான்.
கட்டாயம்
இந்த கெட்டு டுகெதர்னால நமக்கு என்ன சந்தோஷம், என்ன பணம் வருதா இல்லையா அப்படின்னு நம்ம நினைப்போம். பணம் வருதோ இல்லையோ மகிழ்ச்சி வரும். ஃபர்ஸ்ட்
மகிழ்ச்சி
கட்டாயம்.
பாயிண்ட்
மனசுக்கு ஒரு
வந்தவங்களே கரெக்டா வந்து மேல போறது ஒருத்தர் வந்தா கூட நல்லது.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி வரும், மகிழ்ச்சி வரும். அது முக்கிய முக்கிய நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
மகிழ்ச்சி மனசு. அவங்க வந்து ஒரு காரை எல்லாரும் பார்க்கும்போது ஒருத்தர் பார்வை ஒருத்தர் படும்போது அது நமக்கு ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி குரு பார்வை விடுற மாதிரி ஒவ்வொரு ஆளும் ஒருத்தர் பார்த்துக்கும்போது குரு பார்வை ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவ் ஆகிடும்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நாலேஜ் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆமா, இப்போ இதுக்கு பேரே வந்து கருத்து பட்டறை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சம்மட்டியால அடி அடின்னு அடிக்கிறது, நெருப்பால காய்க்கிறது, மறுபடியும் அடிக்கிறது, நெருப்பால காய்க்கிறது, இந்த மாதிரி வேலை பண்ணி மோல்டிங் பண்ணி செட்ரைட் பண்றது தான். அப்போ இந்த ஜோதிடர்களாகிய நம்ம கிட்ட ஏதாவது சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் இப்போ உங்களுடைய பிளஸ்னால நாம என்னுடைய மைனஸை ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய பிளஸ் எல்லாம் ஆட் பண்ணும்போது ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிற மைனஸ்லாம் கிளியர் ஆகிடும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மைனஸ் கிளியர் ஆகும்போது சந்தோஷம் கண்டிப்பா வரும். அப்போ ரிஃபைன்டு ஒரு ஃபேக்டரியிலிருந்து ஃபினிஷிங் ப்ராடக்டை ஐஎஸ்ஐ முத்திரை குத்தி அக்மார்க் முத்திரை குத்தி வெளியே ஒரு ப்ராடக்ட் வெளியே வருதுன்னா, அப்படி இந்த சங்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அக்மார்க் முத்திரை குட்டிய ஜோதிடர்கள்னு நம்ம தைரியமா சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி பட்டறைகள் நிச்சயமாக தேவை, அடிக்கடிக்கு தேவை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சில கேட்குறாங்க ஐயா, ஏன் கருத்து பட்டறைன்னு வைக்கிறீங்க, ஏன் கருத்தாருன்னு வச்சா என்னன்னு ஒரு சிலர் எங்கிட்ட கேட்டாங்க.
ஆமா, கருத்து அரங்கத்துக்கு என்ன வித்தியாசம், பட்டறைன்னா என்னன்னா, பட்டறைன்னா என்னன்னா இப்போ இப்போ அதான் எங்கிட்ட ஒரு சின்ன மைனஸ் இருக்கு அப்படின்னு வச்சுங்க, அந்த மைனஸை வந்து உங்களுடைய பேச்சின் மூலமாக நான் திருத்திக்குவேன், அதுதான் பட்டறை.
இது பட்டறைன்னு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்றாங்க. பட்டறை
அடிச்சு நீ அப்படியே நான் தப்பா ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா கூட, இல்ல ஐயா இது வந்து மேஷத்துல சூரியன் உச்சம்னு, மேஷத்துல சனி உச்சம்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோ, இல்லையா சூரியன் தான் உச்சம்னு, அப்படியா எனக்கு தெரியலையே அப்படின்னா ஆமா நல்லா பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சூரியன் உச்சம்னு முடிவு பண்ணிக்கிறது, கன்ஃபார்ம் பண்றேன்.
தெரிஞ்சுக்கலாம்.
அப்ப இந்த கன்ஃபார்ம் பண்றதுக்காக இந்த பட்டறை வந்து தேவை.
அதனால இது ஒரு பட்டறை. அதான் சார் அப்படியே கேட்கும் போது எனக்கு அது விளக்கம் சொல்ல தெரியல.
இதுதான் செப்பனிடுதல்.
கருத்தரங்கு வச்சாங்க நல்லா இருக்கும் அப்படின்னாங்க.
இது தமிழ்ல வந்து செப்பனிடுதல் என்ன, அதாவது மோல்டிங்கா அடிச்சு அடிச்சு தட்டி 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 ஒரு பினிஷிங் ஸ்டேஜ்ல பியூட்டிஃபுல் ஸ்டேஜ்ல கொண்டு வரோம்ல.
கேட் ஆ ரைட், சேப்பன் ஆ கொண்டு வரதுக்கு பட்டறை. அதாவது பட்டறைகள் தான் எல்லாமே உருவாக்குறாங்க.
ஆஹ் பட்டறையில ஒரு உருவாக்கமே அங்கதான் இருக்கு.
எல்லாத்துக்கும் சரி, ஆ உருவாக்கு எல்லாத்துக்குமே ஒரு இரும்பா இருந்தாலும் சரி, ஒரு செங்கா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு பட்டறைகள், ஒரு நகையாக இருந்தாலும் சரி, பட்டறைகள் எல்லாமே அங்கிருந்து உற்பத்தி ஆகி வெளியே வருது.
அப்ப இது வந்து ஜோதிடர்களை உருவாக்கக்கூடிய பட்டறை. ஆஹ் பட்டறை நகைய அடிக்கடிக்க தான் ஷைனிங்கே கொடுக்குது.
ஸோ அதனால ஆமாம் லைனிங் வருது. ஸோ அது பட்டறை தான்.
அப்ப இந்த அடி வாங்கணும். இந்த அடின்னா என்னன்னா, நம்ம மிஸ்டேக்ஸ் நான் பண்ணோம், நீங்க அதை கரெக்ட் பண்ணோம், நான் இன்னொரு மிஸ்டேக் பண்ணோம், நீங்க கரெக்ட் பண்ண, இதுதான் பட்டறை, வேற ஒண்ணுமே இல்லை.
ஸோ
ஸோ இவ்வளவு சிறப்பான பட்டறைக்கு கடவுளுக்கு நன்றி சொல்வோம், அண்ணாமலையாருக்கு நன்றி சொல்லுவோம்.
ஓம் நம சிவாய.
அண்ணாமலையார் பின்னாடி பார்த்துட்டு இருக்காரு.
ஐயா இந்த இதுக்கு பட்டறைக்கு ஒரு அதிகமாக விளக்கம் கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா, ஒர்க் ஷாப் இது பேரு ஒர்க் ஷாப்.
ஸோ அதனால இவங்க யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா?
எனக்கும் எனக்கும் ஊரா கண்ணும் தெரியும்.
ஏன்னா ஆ நிறைய கேட்கறாங்க. பட்டறை பட்டறைன்றீங்களா, அது நான் பட்டறைன்னு வச்சுக்கிறீங்களா, அது என்ன ஒரு மாதிரி வேற வைக்கும். இப்போ ஐயா ஒரு அது விளக்கம் கொடுத்ததுனால இனி அதுக்கு பதில் சொல்ல கேட்கல சொல்லுங்க.
பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல ஸ்டார் ஹோட்டல்ல கூட ஒர்க் ஷாப் நடக்கும்.
பட்டறில பட்டறிவு சார், பட்டறினா பட்டறிவு நமக்கு கிடைக்கும்.
ஆ பட்ட ஆ அப்படியே
பட்ட அறிவு கிடைக்கும்.
பட்டறையில பட்ட அறிவு சூப்பர். இன்னும் ஏதோ ஒரு விளக்கு வந்துருச்சு பாருங்க அந்த பட்டறைக்கு.
ஓகே, இப்ப நம்ம ஒவ்வொருத்தரா பேசலாம். ஐயா அவர்கள் பேசட்டும்.
அப்படியே லைனா வாங்க.
ஆ ஐயா பேசுவாங்க.
சதீஷ் முடிச்சுக்கலாமா?
ஆ எப்படிங்களா?